வணக்கம்.
வணக்கம்.
அம்பேத்கர் பேரை சொல்றது இப்போ ஃபேஷன் ஆயிடுச்சு.
ம்
அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றதுக்கு பதிலாக நீங்கள் கடவுள் பேரை சொல்லியிருந்தா கூட ஏழு ஜென்மத்தில் உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு உள்துறை அமைச்சர் அமித் ஷா அவர்கள் பேசிய அந்த கருத்து நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ நாடாளுமன்றத்திலேயே ஒரு போர்க்களமாக இருக்கிறத பார்க்க முடியுது, அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
டாக்டர் அம்பேத்கர் வந்து மிக தீவிரமான ஒரு இந்து மத எதிர்ப்பாளர். நான் இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாக மாட்டேன்னு சொல்லி அது பிறகு நிகழ்த்தி காட்டியவர். ஆனால் அவரை வந்து எங்க தலைவர்னு இவ்வளோ நாள் அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்கல்ல, அதுதான் இவங்க பேச அம்பேத்கர் அம்பேத்கருங்கிறதே இப்போ ஃபேஷன் ஆயிடுச்சுங்கிறது நம்ம அவங்கக்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம். ஏன்னா அம்பேத்கருக்கு எதிராக அம்பேத்கரை பயன்படுத்துவதுங்கிற வேலையை அவங்க தான் பார்த்தாங்க. இப்போ அமித் ஷா பேசியிருக்கிறார்ல, இந்த பேச்சு தான் அமித் ஷா மற்றும் பாஜக சங்கிகளோட உண்மையான அம்பேத்கர் பற்றியான உள்ளுணர்வு. அந்த உள்ளுணர்வு வெளியே வந்திருக்குது. இவ்வளவு நாள் அவங்க வந்து நடிச்சிருக்கிறாங்க. இப்போ இதுதான் அவங்க அம்பேத்கருக்கு வென்ற ஹானர். இது போன்ற சங்கிகள், இது போன்ற ஜாதி வெறியர்கள், இது போன்ற மத பின்புலம் கொண்டவர்கள், சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கண்ணோட்டம் உள்ள இவர்கள் அம்பேத்கரை ஆதரிப்பது என்பது அம்பேத்கருக்கு எதிரான ஒரு விஷயம். இன்னைக்கு அம்பேத்கர் எதிராக அமித் ஷா சொல்லியிருக்கிற கருத்து என்பது தான் சங்கிகளோட பாஜகவோட உண்மையான முகம். அதுதான் அம்பேத்கருக்கு அவர்கள் செய்கிற மரியாதை. அந்த வகையில அமித்ஷாவோட கருத்தை நான் வந்து அவர் சரியான அம்பேத்கர் பற்றியான சரியான மதிப்பீட சொல்லியிருக்கிறாரு. எப்படி பெரியாரை பார்த்தால் சங்கிகளுக்கு ஒரு கோபம் வருதோ அதே கோபம் அம்பேத்கரை பார்த்தால் வரும். ஆனா வராம ஏன் நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, தலைவர் அம்பேத்கர் வந்து இந்தியா முழுக்க இருக்கிறார். நீங்க மகாராஷ்டிரா மட்டும் கிடையாது. இந்த இன்னைக்கு பிரச்சனைனா இந்தியா முழுக்க வருது இல்ல, மகாராஷ்டிரத்தை விடவும் இன்னும் சொல்ல போனா அம்பேத்கர் பிறந்தது மகாராஷ்டிரத்துல. ஆனா அவருக்கு அதிக சிலைகள் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆந்திராவில் இருக்கு. அதிகமான சிலைகள் ஆந்திராவில் இருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும், மகாராஷ்டிரத்துல இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருக்கிற எல்லா ஊர்களிலும் இருக்கிற தலித் மக்கள் தனக்கான தலைவராக அவங்க கருதுறாங்க. அப்ப தனக்கான தலைவராக கருதுறாங்க, ஏற்றுக்கொள்றாங்கிறது மட்டும் இல்ல, அவரை வந்து என்ன பண்றாங்கன்னா அவரோட அரசியல், அவரோட இந்து மத எதிர்ப்பு அரசியலை புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. மாறாக அவர் இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு ரைட்ஸ் இல்லை, இன்னைக்கு பொது இடத்துல போறது, மற்ற இடங்கள்ல போறது, நமக்கான கல்வி வேலை வாய்ப்பு விஷயங்கள்ல மற்ற சமூக மக்கள் நம்மளை மரியாதையான ஒரு அந்தஸ்துக்கு உயர்த்துறதுக்கு காரணம் தலைவர் அம்பேத்கர் தாங்கிற அந்த புரிதல் இந்தியா முழுக்க இருக்குது, சரியா இருக்குது. அப்ப அந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த இறை நம்பிக்கை சார்ந்து இருக்கிறாங்க. அந்த இந்த இறை நம்பிக்கை சார்ந்து இருக்கிற மக்கள் தலைவர் அம்பேத்கரை தன்னோட கடவுள் வரிசையில வச்சுக்கிறாங்க. நீங்க வீட்டுல போய் பாத்தீங்கன்னா நிறைய வீடுகள்ல வரிசையா அம்பேத்கர் படம், கடவுள் படத்துக்கு பக்கத்துல அம்பேத்கர் படம் இருக்கும். அப்ப என்னன்னா அம்பேத்கர் மேல அவ்வளவு பிரியமா இருக்கிறாங்க. நீங்க இன்னொரு இடத்துல கூட அம்பேத்கர் பற்றி யாராவது அம்பேத்கர் சிலை இடிக்கப்பட்டா கூட அம்பேத்கரிஸ்டா இருக்கிற நானும் அம்பேத்கர் பற்றியான ஆய்வுகள் எழுதுற இன்டலெக்சுவலா இருக்கிற பல பேர் நாங்கள் ரோட்ல இறங்கி போராடுறது இல்லை. மாறாக அம்பேத்கர் சிலை இடிக்கப்பட்டா யாரு ரோட்ல இறங்கி போராடுறாங்க தெரியுங்களா?
தன்னோட கடவுள் சிலைக்கு இப்ப தன்னோட கடவுள் படம் மாட்டப்பட்ட இடத்துல பக்கத்துல மாட்டி இந்து கடவுளை வழிபடுற மாதிரி அம்பேத்கரி கடவுளா பாக்குறாங்க பாத்தீங்களா? அந்த மக்கள் தான் ரோட்ல இறங்கி போராடுறாங்க, எங்க தலைவர் சிலை இடிச்சிட்டாங்க, அந்த அளவுக்கு உணர்வோடு இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்க சங்கிகள்? இவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்படி செல்வாக்கு பெற்ற தலைவராக இந்தியா முழுக்க இருக்கிற கோடிக்கணக்கான மக்களோட அடையாளமாக தலைவர் அம்பேத்கர் இருக்கிறாரு. அப்ப அவரை ஆதரிப்பதன் மூலமாக நம்ம தலித் மக்கள் ஓட்டை வாங்கிக்கலாங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இவர்கள் அம்பேத்கரை ஆதரிக்கிறார்கள். அப்ப இவங்களுக்கு உள்ளார வந்து அம்பேத்கர் மீதான வெறுப்புணர்வு அதிகமா இருக்குது. ஏன்னா அவர் இந்துவா பிறந்த இந்துவா சாக மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. அரசியல் சட்டத்தில் ஃபைட் பண்ணி தலித் மக்களுக்கான உரிமைகளை நிப்பாட்டி வச்சிருக்கிறாரு. பெண்களுக்கான, இன்னும் சொல்ல போனா இந்து சட்ட மசோதான்னு ஒண்ணு கொண்டு வந்தாரு. அந்த இந்து சட்ட மசோதாங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க இந்து சமயத்துக்குள்ளார இருக்கிற பெண்கள், குறிப்பாக ஆதிக்க ஜாதி பெண்கள், பார்ப்பன சமூகத்து பெண்கள் உட்பட அடிமையா இருக்கிறாங்க. அவங்க வந்து மிக மோசமா நடத்தப்படுறாங்கன்னு சொல்லி இந்து சட்டத்துக்கு எதிராக ஃபைட் பண்ண வர்றாரு. அன்னைக்கு வந்து இதுக்கு இப்ப இன்னைக்கு பேசுறாருல அமித்ஷா, இவங்கெல்லாம் நேரு காலத்துல இவங்க கேட்டவொடனே நேருக்கு போயிடுறாங்க. இல்ல நேரு சொல்லிட்டாரு, ஏதாவது இவங்க இவங்க அவதூறு சொல்றது கேட்டா நேரு சொல்லிட்டாருன்னு நூறு வருஷத்துக்கு முன்னால போய் கதையெல்லாம் சொல்றது இருக்குல்ல.
இல்லை, அது பதினெட்டு செகண்ட் வீடியோ தான். ஆனால் அதுக்கு பின்னாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அம்பேத்கருக்கு எதிராக செயல்பட்ட காங்கிரஸ், அதை வச்சு நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ஏங்க அதான், அதாவது நிகழ்காலத்துல பேசும்போது நாங்க தான் அம்பேத்கர் அம்பேத்கருக்கு செலவு வைக்கிறது, அம்பேத்கர் எங்க தலைவர்னு மோடி சொல்லுவார், இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு நாடகம் இருக்குல்ல, அந்த நாடகத்தை ஒரு வரியில உடச்சு விட்டுட்டாரு. உடச்சி விட்டதுக்கு பிற்பாடு அந்த எதிர்ப்பை பேலன்ஸ் பண்றதுக்காக என்ன பண்றாருன்னா, அடுத்தது நீ சொல்லலையான்னு சொல்லி பழைய வரலாறை தூக்கி என்ன பண்றாரு, திருப்பி கொண்டாந்து நேர்மறையா, அதாவது அது எதிராக போடுறாரு. அது அவர் சொல்ற தகவலே பொய்யானது. இன்னொரு அரசியல் சட்டத்தை அம்பேத்கர் எழுதணும்னு விருப்பப்பட்டு கூட்டு வந்தது காந்தியும் நேருவும் தான். நேரு வந்து அம்பேத்கருக்கு ஆதரவாக உறுதியா இருந்தார். இந்து சட்ட மசோதாவை நிறைவேற்றாம போனதுக்கு பல நெருக்கடிகள் இருந்திருக்கு. ஆனா அதை நிறைவேற்ற அதை கொண்டு வருவதற்கெல்லாம் நேருவோட ஒத்துழைப்போட தான் இருந்தாருங்கிறது தான் உண்மை.
தேர்தல் காலத்தில் காங்கிரஸ் கட்சி அம்பேத்கர் தோற்கடிச்சிருக்கு.
அது எல்லா தேர்தல் எல்லா தேர்தல் இப்போ நீங்க ஒரு தேர்தலில் நிக்கிறீங்க, கூட்டணி இல்லாத போது அந்த கட்சியோட நீங்க இப்போ தேர்தல் எதிராக தான் வேலை பார்ப்பீங்க. தேர்தல் அரசியல் அது உண்டான ஒன்று தான். ஆனா அதை இவங்க பேசுற யோக்கியம் இவங்களுக்கு கிடையாது. அம்பேத்கரை பிறப்பு சார்ந்த இழிவாக பார்க்கிற சங்கராச்சாரியர்களையும் இந்து கண்ணோட்டத்தையும் புனிதம்னு சொல்லுகிற வேதம் புராணம் இதிகாசம் தான் நம்ம நாட்டோட அடையாளம்னு சொல்ற பாஜக காரர்கள் அம்பேத்கரை நேரு அடைய அவமானப்படுத்திட்டாருன்னு சொல்றது ரொம்ப கேலிக்குத்தானது. தலைவர் அம்பேத்கர் என்னை மட்டுமில்ல கோடிக்கணக்காக இருக்கிற இந்தியாவில் இருக்கிற இங்க இருக்கிற தலித் மக்களை பிறப்பு சார்ந்த இழிவானவர்களாகவும், தீண்டாமை என்பது பிறக்கும் போதே வருதுன்னு சொல்ற சமூக அமைப்பாக இந்து சமூகம் இருக்கு. அதைத்தான் ராமாயணம் சொல்லுது, மகாபாரதம் சொல்லுது, பகவத்கீதை அதுதான் சொல்லுதுன்னு சொல்லி வேத புராணம் இதிகாசம்னு இவங்க சொல்ற ஐடியாலஜி, இவங்களோட பாஜக ஐடியாலஜியை ஒட்டுமொத்தமா டேமேஜ் பண்ணாரு. முட்டாள்களில் உலர்ந்த கீதையை பத்தி அவர் சொல்லியிருக்கிறாருன்னு கடுமையான வார்த்தைகள்ல பேசுறது யாரை பேசியிருக்கிறாருன்னா இவங்க ஐடியாலஜி பத்தி பேசியிருக்கிறாரு. அப்ப இவங்க மோசடியை மறைப்பதற்காக இவங்க நேரு மேல சொல்றாங்கிறத விட்டுருங்க, அதை விட்டுருங்க. நேரு எதிர்த்தாருன்னு சொல்றீங்கல்ல, அம்பேத்கர் யார் எதிர்த்தார் அதை சொல்லுங்க.
அம்பேத்கர் நேரு ஏத்தாரு, நேரு சொன்னாருன்னா அம்பேத்கர் யாரை ஏத்து பேசினாரு? வால்யூம் வால்யூமா புத்தகங்கள்ல ஆராய்ச்சி கட்டுரைகள்ல எதை வந்து அம்பலப்படுத்தி எழுதினாரு, எதை நிரூபிச்சாரு? நீங்க வந்து இந்தியாவின் அடையாளமாக வேதம், புராணம், இதிகாசம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதைத்தான் எழுதினாரு, அதைத்தான் உலகம் முழுக்க அம்பலப்படுத்தினாரு. வரிக்கு வரி பதில் சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அதை சொல்றதுக்கு இவங்க இவங்க கிட்ட ஒருத்தர் கூட ஆள் இல்லை. அவர் சொன்ன கேள்விகளுக்கு ஒருத்தர் கூட பதில் சொல்ல முடியல. ராமன் குறித்து அவர் எழுதின புத்தகம் இருக்கு, கண்ணன் குறித்து அவர் எழுதின புத்தகம் இருக்கு, ரிடில்ஸ் ஆஃப் இந்துசன் எழுதின புத்தகத்தை வாங்கி ஊர்ல போட்டு கொளுத்துனது அன்னைக்கு யார் கொளுத்துனது? நேருவா கொளுத்துனாரு? நீங்க தானே கொளுத்துனீங்க, உங்க முன்னோர் தானே கொளுத்துனாங்க, சங்கிகள் தானே கொளுத்துனாங்க, ஆர்எஸ்எஸ் தானே கொளுத்துனாங்க. அப்ப இவ்வளவு மோசமான விஷயத்தை எல்லாம் பண்ணது இவங்க தான் பண்ணிருக்கிறாங்க, இன்றைக்கு வரைக்கும் பண்றாங்க. அப்ப அடிப்படையில் அம்பேத்கரோட ஐடியாலஜியோடு எந்த தொடர்பும் இல்லாத எதிராக இருக்கிற இவர்கள் தன்னை வந்து அம்பேத்கர் பற்றியான உண்மை கருத்து அவங்க வாயிலிருந்து அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சொல்லிட்டாங்க. அது சொன்னதுக்கு அப்புறம் பேலன்ஸ் பண்றதுக்கு என்ன சொல்றது தடவி பாக்குறாரு, அங்க எங்க தடவி பாக்குறாரு, எதுவும் கிடைக்காத போது டக்குன்னு நேரு பிடிச்சிக்கிட்டாங்க. வேற எதை சொல்றது? rahulgandhi தானே உனக்கு எது, rahulgandhi நீ சொல்ல வேண்டியது தானே. அமித் ஷா சொல்லியிருக்கிறீங்க, rahulgandhi Ambedkar பத்தி சொல்லிட்டாருன்னு காங்கிரஸ் பத்தி சொல்லலாம், மற்ற தலைவர் பத்தி சொல்லலாம்னா எதுவுமே அம்பல் உங்களுக்கு. அந்த பக்கம் இந்த பக்கம் தேடி பார்த்துட்டு நேரு சட்ட நேருவோட அமைச்சரவையிலிருந்து அவர் ராஜினாமா பண்ணி வெளியேறிட்டாரு. அவர் வெளியேற்றினார்லாம் இவங்க சாப்பிட்றாங்கல்ல, வெளியேறதுக்கு காரணமே இவங்க தான். இந்து சட்ட மசோதாவை பெண்களுக்கு விவாகரத்து உரிமையை அவர் கொண்டு வர்றாரு. பலதார மணம் இருந்தது. அதுக்கு முன்னால ஒரு இந்துவா இருக்கிறவர் ஒரு இந்து முதல் மனைவி இருக்கும்போது யாரு இன்னொரு மனைவி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சட்டம் இருந்தது. சட்டம் அப்ப தடையே கிடையாது, அவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முறை இருந்தது. அதை பிரேக் பண்ணி சட்டம் கொண்டு வர்றாரு, ஒரு தார மணம்ங்கிற கொண்டு வர்றாரு. நீங்க பாத்தீங்கன்னா ஒப்பாட்டி மகள்கள்னு அறிவிக்கிறது, ஊருக்கு போற இடத்துல ஒரு ஆண் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அப்ப முதல் தாரத்து மனைவி, ரெண்டாவது தாரத்து மனைவி, மூணாவது மனைவி, நாலாவது மனைவி, முதல் மனைவி இருக்கும்போது ஏகப்பட்ட மனைவிகளை கல்யாணம் செய்து கொள்வது இந்து சமூகத்தில் பொது பழக்கமாக இருந்தது. அது யாருக்கிட்ட அதிகமா இருந்ததுன்னு சொன்னா பார்ப்பன சமூகம், ஆதிக்க ஜாதியா இருக்கிற நிலவுடைமை சமூகத்தில் அதிகமா தலித் மக்கள்கிட்ட அது கிடையாது அவ்வளவா. ஆனா யாருக்காக ஃபைட் பண்ணார் அம்பேத்கர்? ஆதிக்க ஜாதியில் இருக்கிற பெண்களுக்காக ஃபைட் பண்ணி மிக மோசமாக அந்த பெண்கள் நடத்தப்படுறாங்க. பெண்கள் ஒப்பிட்டீங்கன்னா மிக மோசமான வன்கொடுமையை, டொமஸ்டிக் வயலன்ஸ், குடும்ப வன்முறையை ஆதிக்க ஜாதியில பெண்கள் தன் கணவர் மூலமாக, தன் வீட்டில் இருக்கிற ஆண்கள் மூலமே அனுபவிக்கிறாங்க, ரொம்ப கொடுமையானதுன்னு சொல்லி அவர் தான் ஒரு தார மணத்தை கொண்டு வந்தாரு. அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய பெருமையாக இருக்கும். எங்க அப்பாவுக்கு வந்து ரெண்டாவது பொண்டாட்டி, மூணாவது பொண்டாட்டிலாம் சொல்லுவாங்க ஐம்பது வருஷத்துக்கு முன்னால, அரசட்டு வரத்துக்கு முன்னால. அதை பண்ணி முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது ஒருவர் இன்னொரு மனைவியோடு அவர் திருமணம் செய்து கொண்டாருன்னு சொன்னா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவனுக்கு தண்டனைங்கிற சட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக ஃபைட் பண்ணாரு. அன்னைக்கு அதை யாருக்கு தெரிவிச்சா? விவாகரத்து உரிமை வாங்கி கொடுத்தாரு. பிடிக்கலன்னா கணவனை தூக்கி கடாசிட்டு அந்த பெண் விவாகரத்து உரிமை வாங்கிட்டு போலாங்கிறது அவர் தான் கொண்டு வந்தார் இந்து அந்த சட்ட மசோதால. அன்னைக்கு சங்கராச்சாரிகள் எடுத்தாங்க. இந்தியா முழுக்க இருக்கிற சங்கராச்சாரிகள், நீங்க சொல்ற புனிதம்னு சொல்ற இந்து சமய பின்புலத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் பெண்கள் நம்ம கையை விட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி தன் சமூகத்து பெண்களை குறித்து இழிவாலாம் பேச ஆரம்பிச்சு அம்பேத்கர் தேவையில்லாம தலையிடுறாருன்னு அவருக்கு நெருக்கடி கொடுத்தது நீங்க நெருக்கடி கொடுத்தீங்க.
இந்த பல சட்டங்களை இயற்றுங்கிற பொழுது அம்பேத்கருக்கும் காந்திக்குமே வேறுபாடுகள் இருந்தது இல்லையா?
அது இருக்கலாம். ஆனா அதை வந்து இந்து சட்ட மசோதாவை கிடப்பில் போடுவதற்கு காரணமே இந்த எதிர்ப்பு தான். வெளியில இன்னைக்கு இருக்கிற இவங்க சங்கிகள் பண்ண எதிர்ப்பு வெறும் பாஜக ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பு அல்ல. இவங்க கொண்டாடுகிற சங்கராச்சாரி எல்லா ஜீயர்கள் சங்கராச்சாரிகள் இன்னும் யாரெல்லாம் இருக்கிறாங்கோ எல்லாரும் ஒட்டுமொத்தம் எதிர்ப்பு வச்சாங்க. இன்னும் சொல்ல போனா தலைவர் அம்பேத்கர் அரசியல் சட்டத்துல இடஒதுக்கீடுல தலித் மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கோரிக்கைகளை வைக்கும் போது கூட இவ்வளவு எதிர்ப்பு அவர் சந்திக்கல. இதை சந்திக்கணும்னு அவசியம் அவர் கிடையவே கிடையாது. தலித் மக்கள் பிரதிநிதி யாரும் தலித் மக்கள் இடஒதுக்கீடு கொடுத்துட்டு அது எனக்கு போதும்னு நினைச்சிருந்தா அவர் தலித் மக்கள் தலைவராக மட்டும் இருந்திருப்பாரு. அவர் மாண்டவர்களின் தலைவர், அவர் ஒட்டுமொத்த ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு தலைவர். ஒடுக்கப்படுற சமூகம் எதுவாக இருந்தாலும் பேசுவார்ன போது தலித் மக்கள் இடஒதுக்கீடு கொடுத்துட்டோம், பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீடு நம்ம பரிந்துரை பண்ணிட்டோம். ஆனா மிக கொடூரமாக பெண்கள் ஒடுக்குமுறை பண்றது இந்து சமூகத்தில் இருக்கிற பெண்கள் ரொம்ப பரிதாபத்துக்குரியவர்களா இருக்கிறாங்கன்னு பார்த்து அந்த கொடுமை தாங்காமல் தான் அம்பேத்கர் வந்து இந்து சட்ட மசோதாவை கொண்டு வந்தார். அவரே சொல்றாரு, அந்த முன்னுரை எழுதியிருப்பாரு, நான் கொண்டு வந்த சரத்துகளிலே என் வாழ்க்கையில சிறப்பான விஷயம்னு சொன்னா இந்த மசோதா தான். இடஒதுக்கீடு தலித் மக்களோட இடஒதுக்கீடு அவர் சிறப்பாக கொண்டாடல, இந்த இந்து சட்ட மசோதாவை நான் மிக புரட்சிகரமான விஷயமா பார்க்கறேன்னு அவர் கொண்டாடியது அதுதான். அதை எதிர்த்தது யாரு? அவர் சொல்லியிருக்க இந்து சட்ட மசோதாவுக்கு என்ன கொண்டு வரங்கிறதுக்கு சொன்னார், அதை பத்தி பேசுங்களேன் நாடாளுமன்றத்துல. அதனால இன்னைக்கு வந்து rahulgandhi மண்டையை உடைச்சிட்டாரு, அது உடைச்சிட்டாரு, எதையாவது சொல்றது இதையாவது. அதாவது இன்னைக்கு பார்த்தேன் இப்ப டிவியில நீங்க சொன்னதுக்கு பிற்பாடு rahulgandhi உள்ள விடாம தடுத்திருக்காங்க எம்பிகள், இவர் தடுக்கிறாங்க. அவர் தள் தடு தன்னை தள்ளி விட்டவங்கள அவர் தள்ளி விட்டுருக்கிறாரு. தள்ளி விட்டதுல ஒருத்தர் தள்ளி விட்டதுல அவர் கீழே விழலையாம், அவர் போய் இன்னொருத்தர் தள்ளி விட்டு அவர் இன்னொருத்தர் தள்ளி விட்டு இந்த சைக்கிள் ஸ்டாண்ட்ல ஒரு சைக்கிளை தள்ள இன்னொரு சைக்கிள் விழுமே, கடைசியில இருக்கிற நூறாவது சைக்கிள் கீழே விழுந்து அந்த சைக்கிள் உடைஞ்சிருச்சுங்கிற மாதிரி இவங்க என்ன பண்றாங்க, இன்னொருத்தர் தள்ளி விட்டு அவர் தள்ளி விட்டு அவர் என் மேல விழுந்து ஒருத்தர் மண்டை உடைஞ்சிருச்சுன்னு ஒருத்தர் காட்டுறாங்க. அதுலயாவது ராகுல் காந்தின்னு சொன்னாங்களே, ஏங்க எனக்கு மண்டை உடைஞ்சிருச்சுங்க நேரு தள்ளி விட்டாருன்னு சொல்ல மாட்டாங்கல்ல. அதனால இந்த கோமாளித்தனம்லாம் இவங்க அம்பலமா வராங்க. இன்னொன்னு, வெறும் அம்பேத்கரை நீங்க வெறும் ஒரு ஒரு அடையாள அரசியலா வச்சுக்கிட்டு தலித் மக்களை ஏமாற்ற முடியாதுங்கிற சூழல் மாறி போச்சு. நீங்க இந்த பக்கத்துல தலைவர் அம்பேத்கருக்கு செலவு வைப்பீங்க, அம்பேத்கர் பேர் கொண்டாடுவீங்க, எல்லாம் பண்ணிட்டு அந்த பக்கத்துல அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் சட்டத்தை குழி தோண்டி புதைப்பது
அம்பேத்கருக்கு பாரத ரத்னா கொடுத்துருக்குறோம்.
யார் கொடுத்தா? யாருங்க கொடுத்தா? இந்த அண்ணாமலை பேச்சை பார்த்தேன், அது கூட தப்பா. அமித்ஷா சொன்னது வேறு, அண்ணாமலை சொல்றது வேறு. அண்ணாமலை எல்லாமே தப்பா சொல்லுவாரு. அமித்ஷா என்ன சொன்னாரு, காங்கிரஸ் அவங்களுக்கே கொடுத்துக்கிட்டாங்க, இந்திரா காந்தி அவங்களுக்கே கொடுத்துக்கிட்டாங்க, அவங்க தலைவர்களுக்கு அவங்க கொடுத்துக்கிட்டாங்க, ஆனா அம்பேத்கர் கொடுக்கவே இல்லை. அதை நாங்க கூட்டணி அரசியல் இருந்தப்ப நாங்க தான் கொடுத்தோம். எவ்வளவு பெரிய பொய் பாருங்க. எண்பத்தி ஒன்பதில் தலைவர் அம்பேத்கர் பாரத ரத்னா கொடுத்தது வி பி சிங் கொடுத்தாரு. வி பி சிங்கும் வெளியில இருந்து ஆரம்பிச்சாங்க. வி பி சிங் கொடுத்த விஷயம், வி பி சிங் செஞ்ச விஷயங்கள் எல்லாமே இவங்க கூட்டணியில் இருந்தாலும் இவர்களுக்கு எதிரான விஷயத்தை வி பி சிங் செஞ்சாரு. மண்டல் கமிஷன் அமல்படுத்தினாரு. அதுக்கப்புறம் வந்து தலைவர் அம்பேத்கர் பாரத ரத்னா கொடுத்தாரு. அது மட்டும் இல்ல, பௌத்த மதத்துக்கு ஒரு தலித்தாக இருக்கிறவர் பௌத்த மதத்துக்கு மாறினாலும் அவங்களுக்கு இடஒதுக்கீடு செல்லுங்கிறது அவர் தான் கொண்டு வர்றாரு. அப்புறம் பாபர் மசூதி இடிப்புக்கு வந்து அதை தடை போட்டு நிப்பாட்டினாரு. இதுக்காக தான் வாபஸ் வாங்கினாங்க. இவங்க பேசுறது பாருங்க, அம்பேத்கருக்கு பாரத ரத்னா கொடுத்ததுக்கும் இந்துவா இருக்கிற பௌத்த மதத்துக்கு மாறினாலும் இடஒதுக்கீடு செல்லும்னு சொன்னதுக்கும் அம்பேத்கர் நூல்களை மீது இந்தியா முழுக்க வெவ்வேறு மொழிகள்ல எல்லா மொழிகள்லையும் மொழிபெயர்க்கிறதுக்கான இப்போ அதிகமான ஃபண்டை கொடுத்து மொழிபெயர்க்க வைத்தது வி பி சிங்.
அவருக்கு அது எதிர் பாபர் மசூதி இடிப்பு விவசாயம் மண்டல் கமிஷன் நடைமுறைப்படுத்தினது, பாபர் பாபர் மசூதி இடிப்பு அத்வானி வந்த போது கைது செய்ததுன்னு பாத்தீங்களா? இவங்களுக்கு எதிராக வாபஸ் வரும்னாரு வி பி சிங். அதனால தான் இவங்க வாபஸ் வாங்கினாங்க. அம்பேத்கரை அவர் நடைமுறைப்படுத்துறார் என்பதற்காக அம்பேத்கருக்கு ஆதரவாக வி பி சிங் செயல்படுறாரு, அம்பேத்கரியத்துக்கு ஆதரவாக இருக்கிறாருங்கிறதுனால தான் இந்த பாஜக வாபஸ் வாங்கி ஆட்சியை கவுத்து விட்டுச்சு. இது மாதிரி கோமாளித்தனங்கள் நிறைய இருக்கும். ஆனா இது ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அமித் ஷா வந்து தன் வாயால் இதுவரைக்கும் அவங்க உள்ளத்துல என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அது நடந்திருக்குது. நீங்க வந்து ஜனாதிபதியாக ஒரு தலித்தை கொண்டாந்துருக்கலாம், ஒரு மலைவாழ் சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணை இன்னொரு ஜனாதிபதியாக நீங்க கொண்டு வந்திருக்கலாம், இன்னும் உங்க கட்சியில பல பிரமுகர்களுக்கு கொடுக்கலாம், இங்க தமிழ்நாட்டில் நீங்க எல் முருகனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்திருக்கலாம். இது எல்லாமே உங்க ஸ்ட்ராட்டஜி, அரசியல் ரீதியாக தலித் மக்கள் கிட்ட செல்வாக்கு பெறுவதற்காக நீங்க ஏமாற்றுகிற ஒரு முறைதானே தவிர அம்பேத்கர் அரசியலுக்கு உங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லை.
இல்லை, அம்பேத்கர் இந்து மதத்தை எதிர்த்து எதிர்த்து பேசியிருக்கலாம். ஆனால் வந்து நாங்கள் அவருடைய திட்டங்களை வந்து மக்கள் நல திட்டங்களா கவர்மெண்ட் பாலிசிஸில் கொண்டு போய் சேர்த்துருக்கணும்.
ஆமா, அரசியல் சட்டத்தில் இருக்குது, நீ செஞ்சுதானே ஆகணும். அம்பேத்கர் இந்து மதத்தை திட்டி பேசினார், அரசியல் சட்டத்துல திட்டி பேசல, அவர் ஐடியாலஜில பேசினார். அரசியல் சட்டத்தை திருத்தப்பட்டிருக்கு. இவங்க எப்படி சொல்றாங்கன்னா அரசியல் சட்டத்தை திருத்தக்கூடாதுன்னு நம்ம சொல்லல. நான் ஒரு பெரியாரிஸ்ட். முதல்ல அரசியல் சட்ட திருத்தத்தையே பெரியார் தான் கொண்டு வந்தார். அம்பேத்கர் அப்ப அம்பேத்கர் இருக்கிறார், வரவேற்றாரு. அரசியல் சட்டத்தை நம்ம திருத்தக்கூடாதுன்னு நம்ம சொல்லல, எது மாற்றத்துக்கு கூட கூடாதுன்னு நம்ம சொல்லல. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா அம்பேத்கர் அடிப்படைக்கு எதிராகவே அது சொல்லி ஜனநாயகத்துக்கு விரோதமாக சட்டத்தை திருத்த விரும்புறாங்க. ஆனா நாம எப்படி திருத்த விரும்புறோம்னா அம்பேத்கரோட ஐடியாலஜில இருந்து திருத்த விரும்புறோம். அம்பேத்கர் தான் விரும்பினா மாதிரி முழுமையாக அந்த அரசு சட்டம் செய்ய முடியலன்னு அம்பேத்கர் சொல்றாரு. அப்ப அந்த அரசு சட்டம் எப்படி திருத்தம் இருக்கணும்னா அம்பேத்கர் விரும்பிய பெரிய அரசு சட்டம் திருத்தம் இருக்கணும். இடஒதுக்கீடு தலித் மக்களுக்கு இவ்வளவுதான் இருந்தா கூடுதலா கொடுக்கணும், பிற்படுத்தப்பட்ட மக்கள் இடஒதுக்கீடு கம்மியா இருக்குன்னா கூடுதலா கொடுக்கணும், சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பை இன்னும் கூடுதலா கொடுக்கணும், அப்புறம் வந்து காஷ்மீர் விவகாரத்துல இன்னும் சிறப்பு அந்தஸ்து கொடுக்குற அந்த மாதிரி விஷயங்கள் பல்வேறு விஷயங்கள்ல அம்பேத்கர் ஐடியாலஜில இருந்து நீங்க பெண்களுக்கான உரிமை கொடுக்கறது, பெண்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கறத அவர் ஐடியாலஜி இருந்து திருத்துறது தான் சட்டத்தை மேம்படுத்தி கொண்டு போறது. இவங்க என்ன பின்னால் ரிவர்ஸ்ல கொண்டு போறாங்க. ஒரு வேத காலம் புனிதமானது, நம்ம நாடு வேத நாடுன்னு சொல்றதும் இந்த பக்கத்துல அரசியல் சட்டத்தை திருத்தணும்னு சொல்றது ரெண்டு ஒண்ணுதான். ஏன்னா இவங்க ரெண்டும் அந்த ஐடியாலஜி கொண்டாந்து அம்பேத்கர் மேல இவங்க போடுறாங்க. அம்பேத்கர் ஐடியாலஜிக்கு எதிராக அரசியல் சட்டத்தை திருத்தி என்ன பண்றாங்க, அந்த அரசியல் சட்டத்தையே தூக்கி வச்சுட்டு வேறு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றாங்க. பாத்தீங்களா, அந்த உள்கடங்கு தான் இவங்ககிட்ட வந்திருக்குது. நீங்க வந்து அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொன்னதுக்கு கடவுள் பேரை சொல்லி அதாவது உங்களுக்கு புண்ணியம் கிட்டும். அதை தான் தமிழக முதலமைச்சர் அருமையா சொல்லியிருக்காரு. நீ தான் அதிகம் பாவம் பண்ணியிருக்கிற, உனக்கு தான் புண்ணியம் வேணும், நீ கடவுள் பேரை சொல்லிக்க, எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் அம்பேத்கர் பேரை தான் சொல்லுவோம், பாபா சாஹேப் அம்பேத்கர் வாழ்கன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. உதயநிதி ஸ்டாலினும் கடுமையாக இந்த டூரிஸ்ட் கைடு வேலையெல்லாம் பா பார்க்காதீங்க, மோட்ச லோகத்துக்கு போகிற வழியெல்லாம் நீங்கள் தேடி கொடுக்காதீங்கன்ற மாதிரி அவர் அவரும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எல்லா இடங்களிலும் கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்கிறது வந்து பாஜக காரர்கள் அம்பேத்கரை போலியாக பயன்படுத்துகிறார்கள். பல பேர் இன்னைக்கு அவர் சொன்னார்ல ஃபேஷன் ஆயிடுச்சுன்னு, அந்த ஃபேஷன் ஆயிடுச்சுங்கிறது உண்மைதான். யாருன்னா இவர்களை போன்ற சங்கிகளே முற்போக்களை எதிர்ப்பதற்கு, பெரியாரிஸ்டுகளை எதிர்ப்பதற்கு, திராவிட இயக்கத்தை எதிர்ப்பதற்கு, தமிழ்நாட்டிலே நம்ம பார்த்தோம், திராவிட இயக்கத்தை எதிர்ப்பதற்கும் பெரியாரிஸ்டுகளை எதிர்ப்பதற்கும் பாஜக எதிர்ப்பாளர்களை எதிர்ப்பதற்குள்ள அம்பேத்கரை பயன்படுத்த ஆனந்த விகடன் வெளியிட்டு நம்ம பார்த்தோம்ல.
இப்ப அம்பேத்கரை பற்றி அமித்ஷா அவ்வளவு மோசமா பேசியிருக்காரு. ஆனந்தோட ஓனர் என்ன பண்றாரு? பாயாசம் பாசிசத்துக்குலாம் விளக்கம் கொடுத்தாருல, அம்பேத்கர் புத்தகத்தை அவர் தானே வெளியிட்டாரு. இப்ப என்ன கண்டிச்சு ஏதாவது சொல்லிடுவார் அமித்ஷா?
இல்லை, இப்போ விஜய் அவர்கள் கண்டிச்சு பேசியிருக்காருல்ல.
ஆஹ் விஜய் விஜய் கண்டிச்சுதான் நான் பார்த்தேன் பார்த்தேன் வேற யாரோ யாருக்கு இது யாருக்கோங்கிற மாதிரி கண்டிச்சுட்டு கடைசியில அதை குறிப்பிட்டிருக்கிறாருங்கிறது ஒண்ணு. அது கூட பரவாயில்ல. விஜயாவது அம்பேத்கரிஸ்ட் இப்பதான் ஒரு ஒரு வாரமா தான் அவர் அம்பேத்கர் கருத்துக்களை ரொம்ப தீவிரமா பேசுறாரு. ஒரு மாசமானு வச்சுக்கோங்க, அடையாளப்படுத்தி சொல்லிக்கிறாரு. ஆனா ரொம்ப தீவிரமா பேசுகிற இயக்குனர் ரஞ்சித் போன்றவர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்கிறாங்கன்னு நான் இன்னும் பார்க்கல. இன்னும் இது வரைக்கும் நான் பார்க்கல அவர் என்ன சொல்லியிருக்காரு.
இல்ல, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவராகத்தான் அம்பேத்கரை பார்க்கிறோன்றாங்க.
யார் சொல்றது?
விஜய சொல்றாருல்ல,
இல்ல விஜய் சொல்றதை நம்ம விஜய் சொல்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. விஜய் வந்து அவருக்கு சொல்லிக் கொடுக்கறத அவர் பேசுறாரு, அவர் அம்பேத்கர் பத்தி தெரிய போறது இல்லை. இன்னொன்னு அதுக்கு அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டு கீழே அதெல்லாம் சொல்லிட்டு கடைசியா வந்து உள்துறை அமைச்சரை கண்டிக்கிறோம் அப்படின்னு சுற்றும் நட்பும் சூழ வருகை தந்து அப்படின்னு கல்யாண பத்திரிகையில போடுவாங்கல்ல, இது அவங்ககிட்ட சொல்லியிருப்பார் போல தெரியுது விஜய், இந்த மாதிரி இருக்கு, இல்லைன்னா இங்க வண்டி ஓடாது, ஒரு வார்த்தை உள்துறை அமைச்சரை கண்டிக்கிறோம் சேர்த்துக்கிறோம்னு சொல்லி சேர்த்துக்கிறோம்னு சொல்லியிருப்பாங்க போல. அப்படிதான் இருக்குது இந்த அறிக்கை. ஆனா அந்த அறிக்கை கூட இல்லைங்கிற அம்பேத்கரிஸ்டாக பேசுறவங்க கிட்ட மத்தியில சினிமா பிரபலங்களா இருக்கிறவங்க கிட்ட திமுக பற்றி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துருச்சு, ஒரு வன்முறை நடந்துருச்சு, ஏதாவது நடந்துருச்சுன்னா நேரடியாக திமுக கண்டிச்சு பேசுற சினிமா இயக்குனரா இருக்கிற அம்பேத்கரிஸ்டா இருக்கிற அவங்க அமித்ஷாவோட மோசமா சொல்லியிருக்கும் போது அது குறித்து அவங்க வெளிப்படையா ஒரு ஒரு சின்ன வார்த்தை கூட போட மாட்டாங்களே, ஏங்கிற அந்த பின்புலம் இருக்கு பாத்தீங்களா? இது பல அமித்ஷா வந்து அவரை மட்டும் அம்பலப்படுத்திக்கல, அம்பேத்கர் பேர்ல அவர் சொன்னாரு நீங்க ஃபேஷன் ஆயிடுச்சு ஃபேஷன் ஆயிடுச்சு, தமிழ்நாட்டிலே அம்பேத்கர் இருக்குது ஃபேஷன் ஆயிடுச்சுங்கிற மாதிரி பாஜக எதிர்ப்பாளர்களுக்கு எதிராக அம்பேத்கரை பயன்படுத்துற பல பேர் அமித்ஷா நீங்க அம்பலப்படுத்திருக்கிறாருங்கிறது உண்மை. அதுல இன்னும் பல்வேறு அம்பேத்கரிஸ்டுகளா இருக்கிற பாஜக எதிர்ப்பாளர்களை கண்டிக்கிற, திராவிட இயக்கத்தை கண்டிக்கிற, குறிப்பா திமுக கண்டிக்கிற பல அம்பேத்கரிஸ்டுகள் அமைதியாவே இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல அதுதான் திருப்பியும் சொல்றேன். ஆனந்த விகடன் அந்த ஒருத்தர் ஆனந்த விகடனை வச்சு புத்தகம் வெளியிட்டார் ஒருத்தர், அவர் பேர் என்ன? இவரு
விஜய்.
இல்லைங்க, விஜய் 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 கூட சேர்ந்து இன்னொருத்தர், அந்த இவரு அவர் யாருங்க? ஆனா என்னங்க அதுக்குள்ள மறந்துட்டீங்க. அந்த அதோட பிரச்சனை வந்துச்சு, விசிகால இருந்து வெளியேற்றப்பட்டார்லங்க.
ஆஹ் ஆதவ அர்ஜுனா.
ஆ அந்த பேரே மறந்து போச்சு பாருங்க. அவர் விசிகா முகம்தான், விசிகால போனோடனே ஆளே இல்லாம வச்சு பாருங்க, அவ்வளவுதான். விசிகா மேல ஏறி உட்காந்து சவாரி பண்ணி பார்த்தாரு. விசிகாவை கழிச்சு கட்டணும்னா நம்மளுக்கே பேர் தெரியல பாருங்க அவர் யாருன்னு. அவரு ஆனந்தவிகடன் ஓனரு, அதுக்கப்புறம் இந்த இவரு விஜய், இவங்கெல்லாம் வந்து அம்பேத்கர் பற்றி அமித்ஷா அவ்வளவு மோசமா பேசியிருக்கிறாரு. இவங்க என்ன பண்ண போறாங்க? அவ்வளவு கொந்திச்சாங்களே அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசுனாங்கல்ல. இந்த சம்பவம் அமித்ஷா இந்த மாதிரி நிறைய பேர் அம்பலப்படுத்தி இருக்கிறாரு. அம்பேத்கர் சொல்றது பேஷன் ஆயிடுச்சு, அம்பேத்கர் எந்த வகையிலும் ஃபாலோ பண்ணாதவங்க, அம்பேத்கர் கருத்தை இது வரைக்கும் பேசாதவங்க எல்லாம் திடீர்னு பேசுறாங்க, அது திமுக எதிராக பேசுறாங்க, பெரியாருக்கு எதிராக பேசுறவங்க எல்லாம் அம்பலப்படுத்திருக்கிறார் அமித்ஷா அப்படிங்கிறத. ஒரு வகையில அமித்ஷா வந்து அவர் மட்டும் அம்பலப்படுத்திக்கல, அவரை போன்ற பல பேர் அம்பலப்படுத்தி இருக்கிறாருங்கிறது இது காட்டுது.
இல்ல, இப்போ என்ன சொல்றாங்க பாஜக என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, ஒருத்தருடைய கருத்துக்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது, ஆனால் நாங்கள் வந்து அவரை ஃபாலோ பண்ணுறோம், இந்து மதத்தை அவர் வேணா ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், ஆர்எஸ்எஸும் சங் பரிவார் அமைப்புகளும் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டிருக்கு அப்படின்றாங்கல்ல.
அதாங்க, அதுதான் முதல்ல ஆரம்பத்திலே சொன்னேன்ல, அம்பேத்கரை வந்து நீங்க வந்து ஏத்துக்கு தான் ஆகணும்னு சொல்லி ஆகணும். ஏன்னா அம்பேத்கர் பின்புலத்தில் கோடிக்கணக்கான மக்களோட அடையாளமா இருக்கிறார். இன்னைக்கு இந்தியா முழுக்க கொண்டா கொந்தளிக்குது இல்ல. ஏன் அவசர அவசரமா அமித்ஷா ஓடியாந்து நேற்று சொன்னதுக்கு உடனடியா மறுப்பு சொல்றாரு, உடனடியா மறுப்பு சொல்றாரு. நான் சொல்லாத திருச்சி சொல்லிட்டாருன்னு சொல்றாரு, அதுக்கு கன்வின்ஸ் ஆகுது நேரு பண்ணிட்டாருங்கிறாரு, அதுக்கு முன்னால மோதிலால் நேரு பண்ணிட்டாருங்கிறாரு.
இல்லை, இன்னைக்கு ஏஐ மூலமாக திருச்சி.
ஏஐ அதெல்லாம் சொல்லியிருக்காங்க, ஏஐ மூலமா பண்ணிட்டாங்கன்றாங்க. இன்னும் சினிமாலாம் தான் இன்னும் என்னென்ன சொல்ல முடியுமோ ஏன் சொல்றாங்கன்னா அது அம்பலமாகுது. ஏன்னா இந்தியா முழுக்க இருக்க தலித் மக்கள் நம்ம செல்வாக்கு பெறுவதற்காக ஒரு அடையாள அரசியலாக இவ்வளவு நாள் கட்டி காப்பாத்திக்கிட்டு வந்தோம். நம்ம அம்பேத்கர் முன்னிறுத்துவதன் மூலமாக நம்மளும் அம்பேத்கரிஸ்ட் தான் அப்படின்னு காட்டலாங்கிறதுனால அம்பேத்கருக்கு எதிரான ஒரு அரசை நடத்திக்கிட்டு அம்பேத்கர் உருவத்தை மட்டும் கொண்டாடிக்கிட்டு இருந்த இவர்களை நேற்று அவர் பேசின பேச்சு ஒட்டுமொத்தமா அம்பலப்படுத்திச்சு. இப்ப அதை வந்து ஏதாவது சொல்லி இவ்வளவு வருஷம் பண்ண இந்த நாடகத்தை வந்து ஏதாவது பண்ணி நிப்பாட்டணுமேங்கிற அந்த அந்த தவிப்பு அவங்க கிட்ட இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் நிக்காது. இதை பேசாம இருந்தா கூட பாஜக அம்பலமாயி ரொம்ப நாள் ஆகுது. அவங்க அம்பேத்கரை பேரளவில் தான் பயன்படுத்துறாங்க. அவங்க அம்பேத்கருக்கு எதிராக இருக்கிறார்கள், அம்பேத்கர் அரசியல் சட்டத்துக்கு எதிரானவராக இருக்கிறாங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிருக்குது அப்படிங்கிறது ஒண்ணு. அதே மாதிரி தமிழ்நாடு மாதிரி ஊர்களில் தலைவர் அம்பேத்கர் என்பது இங்க தலித் மக்களுக்கு மட்டுமல்ல, தலித் அல்லாத மக்களின் தலைவராகவும் இங்க இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற அம்பேத்கருக்கு எதிரான அந்த அமித்ஷா பேச்சை கண்டிச்சு தமிழ்நாடு முழுக்க நடக்கிற ஆர்ப்பாட்டங்கள் அதுக்கு ஒரு சாட்சி.